அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூடாமணிக்கு தன்னை பற்றி தானே பிள்ளைகிட்ட சொல்லிக்கும்படி ஆகிப்போச்சு. அவள் ஒரு படி மேலே தப்பானவ கிடையாது, அவள் நிச்சயமான பத்தினிங்கிறாங்க சூடாமணி. அப்புறம் எதுக்கு எங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு போனாங்கன்னு கனி கேட்குறா. என்ன செய்யறது, தலை விதி, அதை யாரால மாற்ற முடியும்னு கேட்குறாங்க சூடாமணி. பிஞ்சு வயசுலேருந்து அம்மாங்கிற உறவை தவறாக புரிஞ்சுக்கிட்டே இந்த குழந்தைங்களோட மனசுலயே வளர்ந்து நிற்கிற இந்த விஷச்செடியை எப்படி நான் வேரோடு அறுத்தெறிவேன்னு தெரியலையே அப்படின்னு முடிஞ்ச வரைக்கும் சூடாமணி நடந்த உண்மைகள் எல்லாமே புரிய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சூடாமணியோட கதையை கேட்டு ரத்னா, வீரா, கனி மூணு பேருமே இப்போ சூடாமணி தோள் மேலே சாஞ்சு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சண்முகமும் ரூம்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த பரணி கேட்குறாங்க, ஏன்டா இப்போ அழுதுகிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க. பாத்தியா எனத்தை சொல்ல, பெத்த பிள்ளைகிட்டயே தான் தான் அம்மான்னு சொல்ல முடியாத வேதனையை எங்கள் அம்மா அனுபவிச்சுட்டு இருக்குது பாரு. எந்த ஒரு பெத்த தாய்க்கும் இப்படி ஒரு வேதனையும் சூழ்நிலையும் வரக்கூடாதுங்கிறாங்க சண்முகம். டே இதுக்கெல்லாம் காரணம் யாருங்கிறத மட்டும் நீ மறந்துடாதீங்கிறாங்க பரணி. நான் எப்படி மறப்பேன், இது எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அப்பன் தானுங்கிறத நான் மறந்துடுவேனா? ஆனால் அப்படி என்னதான் எங்கள் அம்மா உங்கள் அப்பனுக்கு துரோகம் பண்ணிட்டா, எவ்வளோ பெரிய தண்டனையை எங்கள் அம்மாவுக்கு உங்கள் அப்பன் கொடுத்துருக்கான் பாத்தியாங்கிறாங்க. டே இது எல்லாமே முழுக்க முழுக்க சுயநலம்ங்கிறது உனக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க பரணி. எங்கள் அம்மா ஒவ்வொரு நாளும் இப்படி ஒரு வேதனையும் இப்படி ஒரு சுமையை சுமந்துக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்குதேங்கிறத உங்க அப்பனுக்கு புரியவே புரியாதா? இப்படி ஒரு கல் நெஞ்சக்கார உலகத்துல இருப்பானா? சண்முகம், இதையெல்லாம் பார்க்க பார்க்க உன் மனசுல வைராக்கியம் அதிகமாகணும். அத்தையோட கண்ணீர் தாண்டா உன்னோட உறுதி. இனிமே தான் நம்மளுக்கு அதிகமான வேலை இருக்கு, நீ எதையுமே மறந்துடாதேன்னு சொல்றாங்க பரணி. நான் எதையுமே மறக்க மாட்டேன்ல, அப்படியே நெஞ்சுக்குள்ள எரிமலை மாதிரி பத்திக்கிட்டு இருக்குதுங்கிறாங்க சண்முகம். சாகிற வரைக்கும் நீ எதையுமே மறக்க மாட்டேன்னு சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ நீ எதையுமே மறக்கக்கூடாது சண்முகம். அத்தை அனுபவிச்ச வேதனை அத்தனையும் அந்த ஆளும் அனுபவிக்கணும். ஊருக்கு முன்னாடி அத்தை பத்தினிங்கிறத நிரூபிக்கணும். கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம நம்ம சாதிச்சே ஆகணும். இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்கிறாங்க பரணி. எங்க அம்மைய பத்தினி சுத்தமானவனை நிரூபிக்கிற வரைக்கும் நான் தூங்க மாட்டேன்னு சொல்றாங்க சண்முகம். ஆமாண்டா, புத்தியால தான் அந்த ஆளோட சதி திட்டங்கள் தந்திரங்கள் எல்லாமே முறியடிக்கணுங்கிறாங்க பரணி. அழுதுகிட்டே இருந்தா அதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாது, ஆக்ஷன்ல இறங்கணும். சரி இப்போ படுத்து தூங்கு, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், இப்போ தூங்குன்னு சொல்லி பரணியும் சண்முகமும் தூங்கிடுறாங்க. பொழுது விடிஞ்சதும் எஸ்கே வராங்க. ஏய் போய் அவனுக்கு காப்பி குடடி அப்படிங்கிறாங்க பாக்கி. எவனுக்குன்னு கேட்குறாங்க எஸ்கே. ஏய் அடிச்சுனா பாரு புருஷனா அவன் இவனை சொல்லிக்கிட்டு போடி போய் கா காப்பி கொண்டு கொடுங்கிறாங்க. ஆமாம் போய் எழுப்புனா எனக்கு காப்பி வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு என்னை துரத்தி விட்டுட்டாரு, சார்த்தா போடான்னு நானும் வந்துட்டேங்கிறாங்க. ஆமாண்டி உனக்கு ரொம்ப தாண்டி திமிருங்கிறாங்க பாக்கியம். இப்போதான் என் மாவன் மனுஷனா மாறிட்டு இருக்கிறான், நீ கெடுத்து விட்டுருவா போல இருக்குதுங்கிறாங்க பாக்கியம். ஆமாம் உன் மாவன் இப்போதான் மனுஷனா மாறி இருக்கான், இதுக்கு முன்னாடி மட்டும் நல்ல மனுஷனாவா இருந்தாருன்னு கேட்குறாங்க. நான் போய் சண்முக வீடு வரைக்கும் போயிட்டு வரேங்கிறாங்க பாக்கியம்.
சரி எஸ்கே.
அத்தை அங்கே எதுக்கு போற, என் அம்மையோட ஃப்ரெண்டை பார்க்கறக்கா போற அப்படின்னா எங்கள் அம்மாவை பற்றி அவங்களுக்கு தெரியும், நானும் வரத்தேங்கிறாங்க எஸ்கி. அவங்க கிட்ட நிறைய பேசணும், எங்கள் அம்மையை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு எனக்கு ஆசையாக இருக்கத்தே, நானும் வரத்தே, என்னையும் கூடி பார்த்தேங்கிறாங்க. ஏ வாய் மேலே போட்டேன்னா வெய்யி, உன் புருஷன் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போக நேராச்சு, உன் மாமனாருக்கு எட்டு மணிக்குள்ளேயே இட்லி வயிற்றுக்குள்ள விழுந்தாகணும், இல்லைன்னா கோவம் வந்து சாமியாட ஆரம்பிச்சிருவார் தெரியுமா. அம்மா எனக்கு நேரமாச்சு, எனக்கு ஒரு டம்ளர் காப்பி கொண்டு வந்து கொடுன்னு முத்துப்பாண்டி சத்தமா போடுறாங்க. இந்த பக்கமா பாக்கியம் சொல்றாங்க, பாத்தியாடி மணி அடிச்சிருச்சு, போ உன் புருஷனுக்கு காப்பி கொண்டு கொடுங்கிறாங்க. ஆமா என்னை என்ன எஸ்கினா கூப்பிட்டாங்க, அம்மானு தானே கூப்பிட்டாகோ, நீயே கொண்டு கூட அத்தை அப்படிங்கிறாங்க. ஏ இங்க பாருடி, என்கிட்ட குறும்பு பண்ணாத, பெரம்பு எடுத்தேன்னு வச்சுக்கோ, கால் மேலேயே போட்டுருவேன் பார்த்துக்கோ போ அப்படிங்கிறாங்க பாக்கியம். பாத்தியா நீயும் கடைசியில மாமியார் பத்திய காட்டிட்டியா அத்தை அப்படிங்கிறாங்க எஸ்கி. ஏ நீ சொன்னா கேட்க மாட்டேடி, இருடி பெரம்பு எங்க அப்படின்னு தேடுறாங்க.
எசக்கி ஆ ஊன்னு கொக்கனி காமிச்சிட்டு ஓடிடுறாங்க. புருஷன் கூப்பிட்டதும் சந்தோஷமா ஓடுறாளேன்னு பாக்கியமும் சந்தோஷமா பார்த்துட்டு திரும்பவும் சண்முக வீட்டுக்கு வராங்க. வீட்டுல பரணி காயெல்லாம் அரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க சூடாமணி வந்து ஏத்தா நீ போய் சமையல் வேலையை பாரு, நான் வேணா காயெல்லாம் அரிஞ்சு வைக்கிறேங்கிறாங்க. அத்தை நேற்று தான் கையை பொசுக்கி வச்சிருக்கீங்க, அதுக்குள்ள காய் அறிய முடியுமா உங்களாலங்கிறாங்க. இங்க பாரு கையெல்லாம் காஞ்சு போச்சு பாரு, நைட்டு நீ போட்ட களம்பு ஊசியும் இப்ப கையை சுக்கா காஞ்சு போச்சு பாரு, கையிலெல்லாம் ஒரு வழி இல்லை, நல்லா தான் இருக்கு பாரு அப்படின்னு காட்டுறாங்க. அத்தை நிஜமாவா சொல்றீங்கன்னு கேக்குறாங்க பரணி. ஆமாமா, இது என்ன நேரடியா தீ பிடிச்சி கொப்பளிச்ச காயமா என்ன, லேசா சுட்ட காயம் தானே, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீ போய் மற்ற வேலையை பாரு, நான் இதை பாத்துக்கிறேங்கிறாங்க. ஒவ்வொரு விதமான காய்களை ஒவ்வொரு விதமான குழம்புக்கும் பொரியலுக்கும் சொல்லிட்டு போறாங்க பரணி. சரியாத்தா நீ போய் வேலையை ஆரம்பிக்கி, உங்க மாமா ஏதோ தோட்டத்துல கொத்திட்டு இருக்கிறாங்க, சண்முகமும் கடைக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கான், அவங்க ரெண்டு பேரும் ரெடி ஆகி வரதுக்குள்ளேயே நம்ம சமையல் வேலையை முடிக்க வேண்டாமா போ அப்படிங்கிறாங்க. பரணி சமையல் கட்டுக்குள்ள போயிடுறாங்க. அப்பதான் பாக்கியம் வந்ததும் பரணி பரணின்னு கூப்பிட்டுட்டு வராங்க. இந்த பக்கமா சூடாமணி உட்காந்து காயெல்லாம் அரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததும் பாக்கியத்தினால ஆச்சரியம் தாங்க முடியல. சூடாமணி பார்த்துட்டு பாக்கியம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. மதனி மதனி தானே நீங்க அப்படின்னு சொல்லி பாக்கியம் போய் கட்டி தழுவி அணைச்சு அல் ரெண்டு பேரும் அழுகுறாங்க. பல வருஷத்தோட பிரிவு கண்ணீரால ரெண்டு பேரும் கரைச்சு தீக்குறாங்க.
ஐயோ
நான் என்னென்னமோ நினைச்சிட்டேனே, என் மதனி உசுரோட இருக்காளா இல்லையா, அப்படியே போயிருந்தாலும் திதி கொடுக்கறதுக்கு நாள் கிழமை கூட தெரியாதே, பெத்த புள்ள இருக்க, கட்டின புருஷன் இருக்க, நாத்தனார் நானும் இருக்க, தவியா தவிச்சிட்டு இருந்தோம், யாரையும் நினைச்சு பார்க்காம எப்படி போக முடிஞ்சதுன்னு நான் தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா.
அப் யார்
ஊர் சொல்லிச்சு, ஏன் என் வீட்டுக்காரர் இருக்காரு அந்த விளங்காதவன்னு சொன்னார்.
ஊர்
நான் யார் சொன்னா என்ன, ஏ மதனி பத்தினி, சீதை மேல ராம சந்தேகப்படலாம், ஆனா என் மதினி மேல நானும் எங்க அண்ணனும் சந்தேகப்படவே மாட்டோம்னு நாங்க உறுதியா இருந்தோம் தெரியுமா. என்னோட வேண்டுதல் எல்லாம் எந்த சாமிக்கு கேட்டதுன்னு தெரியல. இருபது வருஷமா நான் கதறிக்கிட்டு இருந்த கதறல் எல்லாம் அது கொடுத்து கண்டிருந்து பார்த்திருக்கு.
கால்
அதனாலதான் என் மதினியை உசுரோட கொண்டு வந்து அந்த சாமி நிறுத்திருக்கு. எந்த சாமிக்கு நான் நன்றி சொல்லுவேன், எந்த சாமிக்கு நேர்த்தி கடன் பண்றதுன்னு எனக்கு தெரியலையே மதினி அப்படின்னு பதறாங்க பாக்கியம். அம்மா அத்தை தான் வந்துட்டாங்கல்ல, இப்ப எதுக்கு இப்படி அழுகிறேன்னு கேக்குறாங்க பரணி.
எடி
என்னடி கேக்குற, ஏங்கி ஏங்கி அழுத இருபது வருஷம் பெருமுச்சடி இது, நெஞ்செல்லாம் ஆறாத வேதனை, எம்பிட்டு விட்டாலும் கண்ணீர் தீராது, இதை தாண்டி நான் பட்ட காயத்துக்கு மருந்து, எம்பிட்டு விட்டாலும் எனக்கு ஆறுதலே இந்த கண்ணீர் தானே சொல்லிட்டு மறுபடியும் சூடாமணி கையை பிடிச்சுக்கிட்டு பாக்கியம் கதறி அழுகுறாங்க. மதனி நீ எங்க போன, எங்கிட்டு போன சொல்லு மதனி, நாலு பிள்ளைகளையும் பாத்துக்க சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு போனியே, அப்படி எங்க தான் போன? எனக்கு தெரியும் நீ மனசார போயிருக்க மாட்டே, ஆனா ஏன் போன?
என நீ
இல்லாம இந்த பிள்ளைங்கெல்லாம் பட்ட கஷ்டம் நான் என்னன்னு சொல்லுவேன், அதை சொல்றதுக்கு ஆயிரம் ஜென்மம் போதாதே. இதோ நிக்கிறானே சண்முகம், ஒத்திக்கு ஒத்தியா தாய்க்கு தாயா பிள்ளைங்க நாலு பேர்த்தையும் எப்படி வளர்த்துனா தெரியுமா? அவன் விட்ட கண்ணீர் என்னங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். சொல்லு மதனி, எங்க போன, எதுக்கு போன, ஏன் போன, எப்படி போன, சொல்லித்தான் ஆகணும் மதனின்னு கேக்குறாங்க பாக்கியம்.
இப்ப நீ பாய்
பாக்கியம் நான் சொல்றதெல்லாம் சத்திய வாக்கு, நானா விட்டுட்டு போகல பாக்கியம், துரோகி ஒரு கழுத்து இருக்கிற பாவி, அவன் கொடுத்த வாக்கை நம்பி நான் வீணா போயிட்டேன் பாக்கியம். என்னை அனுப்பி வச்சுட்டாண்டி, அவன் அனுப்பி வச்சுட்டானே. என்ன மதனி சொல்ற, அவன் பாவியா துரோகியா, அவன் அனுப்பி வச்சுட்டானா? நீ அவன் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சொல்லு, நான் அவன் கழுத்தறுத்து கொண்டு வந்து உன் முன்னாடி நிறுத்துறேன். அந்த பாவி துரோகி யாருன்னு நீ சொல்லு மதனி, நான் அவன் கழுத்தறுத்து கொண்டு வந்து ஓ முன்னாடி நிறுத்துறேன், நீ சொல்லித்தான் ஆகணும் சொல்லுன்னு கேட்குறாங்க பாக்கியம். வேண்டாம் பாக்கியம், அந்த விஷயம் மட்டும் உனக்கு தெரியவே வேண்டாம், வேண்டவே வேண்டாங்கிறாங்க சூடாமணி. இது நான் சுமக்க வேண்டிய சுமை, அந்த சுமையை தான் என் புருஷன் பிள்ளைங்க எல்லாரும் சுமந்துட்டோம். இந்த சுமையை சுமக்க வேண்டிய நாங்க சுமந்துட்டோம், இவனை பத்தி நீ தெரிஞ்சுக்கவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம் பாக்கியம், நீ தெரிஞ்சுக்க வேண்டாங்கிறாங்க சூடாமணி. ஏன் மதனி என்கிட்ட சொல்லவே கூடாதுன்னு என்னை விலக்கி வச்சுட்டீங்களா?
அடிக்கடி என் வயிற்றுல பறக்காத பிள்ளைன்னு சொல்லுவீங்களே, அதெல்லாம் பொய்யா? ஏன் சொல்லுங்க, என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே, எதனால? மதனி ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொல்ல மாட்டீங்களா? அண்ணா நான் உன் தங்கச்சி இல்லையா? அப்ப நான் இந்த குடும்பத்துல ஒருத்தி இல்லையா?
என்கிட்ட
என்கிட்ட சொல்லாம எதுக்காக நீயும் மதனியும் மறைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க பாக்கியம்.
மதனி
மதனி இந்த குடும்பத்தை விட்டு என்ன ஒதுக்கி வைக்கத்தானே பாக்குறீங்க, இப்ப சொல்ல போறீங்களா இல்லையான்னு கேக்குறாங்க. வைகுண்டத்தை கேக்குறாங்க. நான் எப்படித்தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வேண்டாம் மாமா சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா இவ தாங்க மாட்டான்னு சொல்றாங்க சூடாமணி. ஐயோ ரெண்டு பேரும் ஏன்டா இப்படி மறைக்கிறீங்க, என்னால தாங்க முடியலையேன்னு பாக்கியம் அழுதுட்டு இருக்கிறாங்க. பரணியும் பாக்குற வரைக்கும் பார்த்துட்டு, அத்தை நீங்க இது வரைக்கும் இருந்த இடம் எங்களுக்கெல்லாம் தெரியாம இருந்தது, சரி இப்பதான் அம்மாவுக்கு நீங்க இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அதுக்கப்புறமா ஏன் மறைக்கணும்னு கேக்குறாங்க பரணி.
இப்பதான்
இதுக்கு மேலேயும் மறைச்சிங்கன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் யாரோ அவங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு ஆயிடுமல்லங்கிறாங்க பரணி.
ஏ
பரணி உனக்கு எல்லா விஷயம் தெரியுமா? அப்ப தெரிஞ்சிருந்தும் நீ அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் மறைச்சிட்டியான்னு கேக்குறாங்க பாக்கியம்.
ஏ
பரணி யாரடி அந்த அயோக்கியன், யாரடி அந்த படுபாவி, இப்ப சொல்ல போறியா இல்லையா, சொல்லுடி சொல்லுடின்னு கேக்குறாங்க பாக்கியம்.
அம்மா
இத்தனைக்கும் காரணம் அத்தையை ஜெயிலுக்கு அனுப்புன அந்த படுபாவி ஜெயிலுக்கு அனுப்பி ஊரெல்லாம் அவங்களுக்கு அவசாரி பட்டம் கட்டி இந்த குடும்பத்தை இவ்வளவு தூரம் சீரழிச்ச படுபாவி யார் தெரியுமா?
அவங்கள
உன் புருஷன் தாமா, என்னோட அப்பா உன் புருஷன் தான் அப்படிங்கிறாங்க பரணி. பாக்கியத்தோட கண்ணுல ஆயிரம் மின்னல்களும் தலையில இடி விழுந்த மாதிரி அப்படியே பேர் எதிர்ச்சி நிக்கிறாங்க பாக்கியம்.
இவ்வளவு
வருஷமா அத்தை ஜெயில் தண்டனை அனுபவிச்சாங்கல்ல, அந்த தண்டனை பூரா யார் அனுபவிச்சிருக்கோம் எனக்கு தெரியுமா? உன் புருஷன் சவுந்தரபாண்டி தானமாங்கிறாங்க பரணி. என்ன நடந்தது, எப்படி நடந்தது, அவர் செஞ்சதுக்காக இவங்க எதுக்காக ஜெயிலுக்கு போனாங்க, அப்படி என்னதான் நடந்தது நான் தெரிஞ்சுக்கணும்னு கேக்குறாங்க பாக்கியம்.
என்
அவர் பண்ண காரியத்துக்கு இந்த ஊர்ல இல்ல வேற ஊர்ல எல்லாம் எங்க அம்மையை கொண்டு ஜெயில போட்டாரு. ஜெயில போட்டது மட்டும் இல்லாம எங்க அம்மா ஓடி போயிட்டான்னு அவதாரி பட்டம் வேற கட்டி விட்டாரு.
மது
மதனி என்னது இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானான்னு பாக்கியம் கேக்குறாங்க. ஆமாங்கிறாங்க சூடாமணி. மதனி என்ன செஞ்சா அந்த அயோக்கியன் உன்னை எப்படி சிக்க வச்சான்? ஐயோ எனக்கு தெரிஞ்சுக்காம தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கே, சொல்லு மதனின்னு கேக்குறாங்க பாக்கியம். அம்மா அத்தை தான் கேக்குதல்ல, அந்த அயோக்கியன் உனக்கு என்ன துரோகம் செஞ்சான்னு நீ இப்ப நீ சொல்ல போறியா இல்ல நான் சொல்லட்டுமான்னு கேக்குறாங்க சண்முகம். நானே சொல்றேங்கிறாங்க சூடாமணி. என் வாயால அத்தனையும் நானே சொல்றேன்னு சொல்றாங்க சூடாமணி.
கோயில்
மது செவுத்து மேல அந்த மலையாளி குதிச்சான். அந்த திருடனை பார்த்துட்டு நான் போய் சவுந்தரபாண்டிய அண்ணா கிட்ட சொன்னேன். அவன் நீங்க நம்புற மாதிரி நல்லவன் இல்ல, அவன் திருடன், கோயில் நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டான், விடாதீங்கன்னு புடிங்கன்னு நான் சொன்னேன்.
அவனை
அதே மாதிரி சவுந்தரபாண்டியும் சனியனும் பிடிக்கிற மாதிரி பிடிச்சு அப்படியே கத்தியால குத்தி கொன்னுட்டாங்க.
அதுக்கு
அப்புறம் தான் பாண்டியம்மா கிட்ட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி சூடாமணியான என்ன ஏமாளியான என்கிட்ட வந்து கெஞ்சினான். சூடாமணி இந்த கொலையை நீ ஏத்துக்கிறியா?
இந்த காரியத்துக்கு
மட்டும் நீ எனக்கு உதவு, இந்த கேஸை நான் பாத்துக்கிறேன்.
இந்த
குடும்பமே என் குடும்பம் மாதிரி தானே, சண்முகத்தை நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்கிறேன்.
ஏன் உன்னோட
புள்ள பரணியை உன் பையனுக்கு கட்டி வைக்கிற மூணு பொம்பளை பிள்ளைகளுக்கும் நல்ல இடமா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
இந்த
கொலையை நீ ஏத்துக்க சூடாமணி, உன் காலை வேணாலும் பிடிக்கிறேன்னு சவுந்தரபாண்டி காலில் விழ வந்தபோது, அண்ணே நான் இந்த கொலையை ஏத்துக்கிறேனே, நீ என் காலையில விழாத, கத்தியை என்கிட்ட கொடுங்கன்னு அன்னைக்கு வாங்கின கத்தி தான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என் குடும்பத்தை ஆட்டி படைக்கிறான்.
கத்.
சவுந்தரபாண்டிக்காக கொலை குத்தத்தையும் ஏத்துக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஜெயில் வாசத்தை அனுபவிச்சேன்னா என் பிள்ளைங்க முன்னாடி தலை நிமிர முடியாம தவிச்சு நிக்கிறேன்னு சூடாமணி அவங்க தவிப்பு சொல்றாங்க. இதை கேட்ட பாக்கியம் அப்படியே பத்திரகாளியா போய் சவுந்தரபாண்டி முன்னாடி நிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.